என்னைக்கு உனக்கு அம்பாள் பரிபூர்ண சித்தின்னா தொட்டா சிலுங்கி, தொட்டா சுருங்கப்படாது, நீ பரிபூர்ணமாக தொடணுன்னார். ஒரு சந்திர கிரகணம் போது சூரிய கிரகணம் போது போய் தொடறோம், சுருங்கவே இல்லை. பாஸ்கர் குருஜி சொல்கிறோம், உனக்கு அம்பாள் சித்தி ஆகிட்டாங்கிறார். சித்தி ஆன அடுத்த செகண்டு, அடுத்த ஒரு வாரத்திலே சொப்பனத்தில் நீ பாலா கோயில் கட்டியே ஆகணும் அப்படின்னு ஒரு சொப்பனத்தில். நம்ம லௌகீக மார்க்கமாக இருக்கும், நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை இருக்குது, பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்கா, எல்லாரும் இருக்கிற போது நம்ம எப்படி இந்த மார்க்கத்தில் போகிறதுங்கிறதுக்காக ஒரு ஜாதகத்தை நம்ம ஜாதகமே படிச்சுட்டு இருந்தாலும் நம்ம ஜாதகம் தெரிஞ்சாலும் எனக்குன்னு பார்க்கணுன்னா எவ்வளோ பெரிய சன்னியாசியே இருந்தாலும் சரி, பெரிய மகானாக இருந்தாலும் அவளுக்கு இன்னொருத்தர் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். எனக்கு ஒரு குருநாதராக ரவி சர்மான்னு பொழிச்சலூரில் இருக்கார். அவர் போய் சொல்கிறார். அவர் சொல்கிறார், 40 வயசில் நீ சன்னியாசம் வாங்குற அளவுக்கு தான் நான் போவேன் அப்படின்ன உடனே அப்போ கரெக்டாக தான் நம்ம வந்திருக்கோம் இந்த ஆன்மீக பயணத்தில் கரெக்டாக.